வரட்டா. ஓடி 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 அப்படியே அப்படியே அப்படியே
சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். போ கார் போ, போய்கிட்டே லேசா பைக் வா. பேச குத்தி இருந்தா முன்னாடி போயிடணும், முன்னுங்கிற வரவே கூடாது என்கிட்ட. இப்படி வீடியோ வண்டியை தவிர எந்த பைக்கும் கலப்படம் கிடையாது. முன்னாடி போய் போற பைக்கை பூரா விரட்டு. நடைபெறுகிற நடுமாட்டில பதினோரு வண்டிகள், பார்வையாளர்கள் கவனம். நீ நீ பைக் மாதிரி போக வேண்டாம், நீ நார்மலா போ, நீ நார்மலா போ, நீ குறைச்சிக்க.
பாசு போ. ரெண்டே விட்டுரு, ரெண்டே விட்டுரு.
ஆ வேகத்தடைக்கு மட்டும்தான் உனக்கு அட்வான்ஸ். முதலாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சம்பா அவர்களுடைய மாள். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா. புதுநிலை முன்னாடி பந்தயம் கிடக்க முடியாது. சும்மா நீ பேச குடிக்கிட்டு பதினாறு பைக் வர பைக் வரது முன்னாடி.
கொஞ்சம் ஸ்லோவாக போய் சார்.
மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பார் அறந்தாங்கி கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர்ஸ் புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன்.
ஓடி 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 ஓடி.
தற்பொழுது நான்காவதாக எரிச்சி கமல் பிடாரி காடு குட்டி ஆண்டவர்.
Slow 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 slow.
நடைபெறுகிற நடுமாட்டில் பதினோரு வண்டிகள், பார்வையாளர்கள் கவனம். மொத்தம் பதினோரு வண்டிகள் நடுமாட்டில். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா
விட்டுரு விட்டுரு, ரெண்டே விட்டுரு, ரெண்டே விட்டுரு.
சாக்கோட்டை கோதையம்மாள் மரமே சம்பா அவர்களுடைய மாள்.
போ.
ஓட்டி வருகின்ற சாரதி பீக்கணிக்காடு எஸ் பி ஆர் ராஜமாணிக்கம் பாலா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி குமார் மாவிலங்காவையில் சுந்தர பாண்டியர்.
ஸ்லோ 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 தான்.
நான்காவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ் அறந்தாங்கி கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர்ஸ் புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். ஐந்தாவதாக கோட்டையூர் வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர்.
ஓடி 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 ஓடி.
எங்க பாப்போம். ஆறாவதாக இடையன்காடு, ஏழாவதாக Aranthai T M R C K K travel.
விட்டுரு விட்டுரு விட்டு விட்டு ஆசையா.
அன்புவா ராஜமாணிக்கமா கவுதமா குமாரா.
Slow slow slow.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாடு மாடு வருத்து ஓட்டி கவனம் அடைஞ்சிக்க கூடாது, பரிசே தரமாட்டான். தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா புதுநிலைப்பட்டி. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்மாள் மரபு கோட்டு வண்டி லேசா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா புதுநிலைப்பட்டி.
ஓடி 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 ஓடி.
சீமான் கண்ணன் லேசா போட்டுக்கார். விரசு ஓட்டுனே விரசு ஓட்டுனே மாடு விரட்டு ஓட்டு, யாரும் மாடு அடைக்கக்கூடாது, பெரிய ரோடு. மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பார். கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர். புதுநிலை பெட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன்.
ஏய் ஏதோ தெரிக்குதுடா, சாணிடா டேய், சாணிடா, வெத்த நாசமாகுதுடா.
ஓடி ஓடி முன்னாடி ஓடிக்க.
தற்பொழுது நான்காவதாக எரிச்சி கமல்
போயிடா முன்னாடி.
ஆ முன்னாடி முன்னாடி ஓடிக்க.
பிடாரி காடு குட்டி ஆண்டவர். ஏ பைக் போ, கார் வேற போய் நீ பைக்க வரண்டியா, பைக்க வரண்டியா, முன்னாடி பைக்க வரண்டியா, வேண்டியா பைக்க. சோழைய நம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர். எங்க பாப்போம்? முதலாவதாக சிவகங்கை சாக்கோட்டை கோதையம்மாள் மரமே. மாட்டுக்கு மாடு விரசு ஓட்டு, எல்லாரும் விரசு ஓட்டிக்க, வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்க, பஸ் கிடக்கு, லாரி கிடக்கு, கவனம் கவனம்.
ஆ ஸ்லோ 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 ஓடி ஸ்லோ ஓடிக்க.
உயர பிடிச்சி எழுதிட்டியா? அந்த மைக் இருக்காங்களையா? எங்க பாப்போம்? ஆ பெருத்தடி கவனிச்சு கவனம்.
இறங்கி தூக்கி வையா.
ஏய் விழுந்து. Slow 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 போ. மாடு மாடு கிளம்புது. அப்படியே ஓடிக்க.
முதலாவதாக எரிச்சி கமல்.
ஓடி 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 ஓடி. Slow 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 slow. இதான் மொதல் மாடு. ஸ்லோ போய்க்க ஸ்லோ போய்க்க. போய் விட்டுருமா? விட்டுரு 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 பாஸே தாசே விட்டுரு விட்டுரு
தண்ணியை தண்ணியை ஊத்து.
விட்டுரு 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 இதை விட்டுரு இதை விட்டுரு. ரெண்டு ரெண்டு மூணு சேர்த்து விட்டுரு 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 தாசே.
போவா?
Slow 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 போய் ஸ்லோ போய் ஸ்லோ போய்.
ஆ
ஓடி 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 ஓடி.
போட்டா
கொடி கழுத்துறோம்.
ஆ
இல்லை கொடி கழு. ஓடி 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 ஓடி.
போயிட்டு அடிக்க
விட்டு விட்டுரு இதையும் விட்டுரு இதையும்
விட்டுறவா?
விட்டுரு.
என்ன பண்ண
ஓடி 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 ஓடி. அப்படி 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 அப்படியே ஓடி.
போவா?
அப்படியே ஸ்லோ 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 ஸ்லோ. ஓடி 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 ஓடி. அப்படியே ஓடி அப்படியே ஓடி அப்படியே அப்படியே அப்படியே. Slow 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 slow.
கமாய்க்கல பறிச்சு கமாய்க்கல பறிச்சு கமாய்க்கல பறிச்சு மாட வெரி கமாய்க்கல பறிச்சு.
Okay okay okay. Slow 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 slow. ஓடி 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 ஓடி. ஸ்லோ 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 போங்க.
எத்தனை வண்டிண்ணே? பத்து வண்டியா?
கம்மி தான். கொஞ்சம் ஸ்லோ வைங்க.
ஓகே ஓகே.
ஓடி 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 ஓடி
வீடியோ எடுக்கிறப்ப மகனை மிஞ்சிரி உனக்கு.
ஓடி ஓடி அப்படி ஓடி.
போவா?
சாக்கோட்டை இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர், மூன்றாவதாக எரிச்சி பிடாரி காட்சி.
பச்சை கொடி வந்துருச்சு. போவா?
ம் ஓடி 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 ஓடி.
கரிச்சா மாடு கரிச்சா மாடு.
ஓடி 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 ஓடிங்க ஓடிங்க
முக்கால் தாண்டட்டும் முக்கால் தாண்டட்டும்.
ஓடி ஓடி மாதிரி ஓடி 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 ஓடி. ஆ அப்படி ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஏய் அங்கிட்டு வையா, அங்கிட்டு வச்சுக்க. ம் அப்போ இந்த நல்லா நல்லா சைடு வச்சுக்க. சரி நல்லா சைடு வச்சுக்க. சரி நல்லா வச்சுக்க. அப்படியே லைட்டாக ரோடு வச்சு சேர்த்து வச்சுக்க.
முதலாடு சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில்.
ஆ அப்படியே சே சேர்த்து வச்சுக்க.
எங்க ராமராஜாங்க வீட்லையா? வந்துட்டாரா? பார்க்கல.
ஆ ஸ்லோ போய்க்க ஸ்லோ போய்க்க
உள்ள இருக்க மைசெட்டுக்காரர் ஏத்தாம ஏன் அடுத்த ஆளை ஏத்துறீங்க? மைசெட்டுக்காரர் உள்ள வைக்க.
ஸ்லோ ஸ்லோ போய்க்க.
குட்டி என்ன திட்டுறா பாரு, மைக் வேலை செய்ய மாட்டேங்கிறான்.
ஓடி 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 ஓடி.
பொடி முக்கு பொடி பொடி
ஓகே ஓகே ஓகே. இந்த சைடு வச்சு இந்த சைடு நீ வச்சுக்க. ஆ சரி அவர் வச்சுக்க. நம்ம இந்த சைடு வச்சுக்க இந்த சைடு வச்சுக்க.
முதலாவதாக சாக்கோட்டை, இரண்டாவதாக புதுநிலைப்பட்டு. ஒண்ணுமே கேட்கலையா? ஹலோ டிஸ்டிங் ஹலோ.
பக்கம் சுத்தணும்.
கௌதம் மாடு இழுத்துட்டு இழுத்துட்டு போகுது அங்கிட்டு.
காட்டு
கௌதம் கௌதம் மாடு. ஆ புதுசாக வச்சு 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 போட்டு போட்டு.
சரி சரி
வாங்கிட்டு வந்துருங்க, மாடை பிடிக்காம விட்றாங்க. அப்புறம்
சரி சரி என்னமோ பண்றாங்களே, திருப்ப மாட்டேங்கிறாங்களே.
விட்டாங்க விட்டாங்க. கீழே போய்யா.
போமா தினேஷனே, போமா.
வடவே மாடுப்பா.
ஏ வா வா வா.
ஏரியா ஏரியா போயேன்.
ஏ வண்டி வந்துச்சியா போச்சியா?
right slow right slow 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 right slow போய்
ஓகேவா சாமி?
ஓடி ஓடி.
போவா.
ஏய் சென்டர் போ சென்டர் போத. நானே ஓடி ஓடி சைடில் ஓடி.
ராஜானே
ராஜு ஏ என்ன சென்டரில் போகிற? ஐயோ. ஆ slow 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 slow.
Bike சேர்ந்துருச்சு போவா.
ஆ ஓடி ஓடி.
பைக்கு சேர்ந்துருச்சு போவா. நாலு மாடு போகுது, நாலு மாடு போகுது.
கோட்டையூர் வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சந்துரு. இரண்டாவதாக Theni மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா சீமான் கருப்பையா நினைவாக.
Slow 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 slow.
தம்பி அன்பு புலி பரிசா கொடுக்க மாட்டேன், முதல் வாணிங்க உனக்கு.
ஓடி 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 ஓடி. மேம் மேம் ஓடி.
ஏஎல் சோழையன் அம்பலம். அதை ஏன் போட்டு ஆட்டுறாதான் இல்லையே, புடிங்க வேணா வீசு இருக்குல்ல.
அங்கிட்டு அங்கிட்டு வச்சுக்க.
கோட்டையூர் வேலங்குடி ஏஎல் சோழையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர்.
ஸ்லோ ஸ்லோ போ.
போட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சந்துரு. இரண்டாவதாக சாக்கோட்டை தற்பொழுது இரண்டாவதாக Gudalur P S Murugan.
No live no live தெரியல.
என்னன்னா அது ரன்னிங்லேயே டீசல் அடிக்கிற கதையா இருக்கு. அட கடவுளே. ஆ நம்ம கார லேசா போ, நீ நல்லா புடிச்சுக்கணே, ஓட்டிக்கிட்டே இரு, நம்ம கார லேசா ஓட்டு. முதலாவதாக கோட்டையூர் வேலங்குடி, இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன் கண்ணன் கண்ணன். வெரசு ஓட்டுங்க, வெரசு ஓட்டுங்க, வெரசு ஓட்டுங்க.
ஓடி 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 ஓடி.
மாட்டு மாட்டு மாட்டு. முதலாவதாக கோட்டையூர் வேலங்குடி ஏ எல் சோதையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர்.
அப்படியே அப்படியே அப்படியே.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கட்டப்பா சந்துரு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தரா நினைவாக வனராஜா புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். நான்காவதாக எரிச்சி கமல் பிடாரிகாடு குட்டி ஆண்டவர். விட்டது பதினொன்று, வர்றது நாலு. நாட்டாணி சூர்யாவா, தேனி மாவட்டம் கூடலூர் அன்புவா? மேடு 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 சாரதிகள் கவனம், மேடு வழுக்கும் கவனம். முதலாவதாக கோட்டையூர் வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
பணத்தை வாருங்க.
இருபத்தி ஐயாயிரம் யாருக்கு? நாலடியில ஒரு கோப்பை.
ஓடி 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 ஓடி.
முதலாவதாக கோட்டையூர் வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர். ஏ பைக் வா, ஏ பைக் வாயா, அட பைக் வாயா, மாடு கூட வருது, பைக் வாயா. என்னாச்சு மைக்கு? ஓகே ரைட், சந்தோஷம். ஏ பைக் வா, ஐயோ மாடு வந்துருச்சு, பைக் வாயா. அட ஏயா இந்த டூலிய மட்டும் கமிட்டி தான் இப்ப பந்தயத்தை கெடுக்க போறியா? கமிட்டி தான் பந்தயத்தை கெடுக்க போறியா? முன்னாடி போங்கயா, முன்னாடி போங்கயா.
மொத மாடை விட வா, மொத மாடை விட வா.
போட்டு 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 நல்லா போட்டு.
முதலாவதாக கோட்டையூர் வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர். இரண்டாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில்.
இன்னும் கொஞ்சம் மேலே போய்க்க, மேலே போய்க்க, மேலே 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 போய்க்க, மேலே போய்க்க.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா புதுநிலை பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன்.
சென்டரா போவ, சென்டரா போ, சென்டரா போ. ஆ அப்படியே
நான்காவதாக எரிச்சி கமல் பிடாரிகாடு குட்டியாண்டவர்.
போடா போட்டுடா.
ஆ விட்டு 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 ஆ விட்டு விட்டு
முதமாடு கோட்டையூர் வேலங்குடி ஏ எல் எஸ் சோலையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர்ஸ்.
விட்டு விட்டு.
கார்போ கார்போ நீ நம்ம கார குறைக்காத போ போ மாடு பக்கத்துல வரும்.
ஏய் கார் போயா, ஓட்டாளி சொல்றாரு இல்லையா, போயா, போக மாட்டேங்கிறாங்க அப்படியா?
நார்மலா போய்கிட்டே இரு. எப்ப அவருக்கு சைடு மேல பாக்குற மாதிரி மறிக்காதீங்க ஐயா.
போவா.
இதே இதே விட்டுரு, இதே விட்டுரு.
ஐயாவோட உள்ள இல்லையா சைடு கண்ணாடி பார்க்க விடுங்கய்யா. டிரைவருக்கு சைடு கண்ணாடி பார்க்க விடுங்க.
கொஞ்சம் போட்டியாக இருக்கு. அது சரி. அடிச்சு அடிச்சு லைட்டாக காமிச்சிட்டு வா. அடிச்சுங்க.
பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன்.
ஐயா இங்க
குண்டு போடா குண்டு போடா உள்ள போறா.
மாடு ரெண்டு மாடு கேப் ஆயிடுச்சு.
ஓட கூட முடியாதுடா உன்னால.
ரெண்டு கேப்பு தனித்தனியா
அப்படியா?
கோட்டை வரும், சாக்கோட்டையும் தனித்தனியாக போகுது.
முதமாடு கோட்டையூர் வேலங்குடி ஏ எல் சோலையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி முருகன்.
ஏன் நாலாதான் கடிச்சிருமா?
ஓட்டி வருகின்ற
நாலாதையா
ம் நாலு ஹெல்லியாக்கி ஹெல்லியாக்கி ஆல்துரா ஹெல்லியாக்கி.
சூர்யா சந்துரு. இரண்டாவதாக
ஓடி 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 ஓடி.
வனராஜா சகுந்தலா நினைவாக புதுநிலைப்பட்டி சீமான்
கேப்பாரிச்சு ஆ ஓடி ஓடிக்க.
போவா.
ஸ்டாப் ஸ்டாப். அப்படியே அப்படியே சின்ன சைடு ஓடி
அப்படியே போட்டா அப்படியே ஒண்ணு ஏத்தவன்
ஓடி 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 ஓடி
கொடி எடுத்து ஒத்தக்கடை வந்தார். மதமாடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா கோட்டையூர் வேலங்குடி ஏ எல் எஸ் சோலையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சந்துரு.
ஏ குறைஞ்சிருச்சுனே, ஓட்டுனே ஓட்டுனே, குறைஞ்சிருச்சுனே, ஓட்டுனே.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்மாள் மருமி.
மே மே ஓடி மே மே ஓடி மே ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் எரிச்சி கமல் பிடாரிகாடு குட்டியாண்டவர். கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன்.
இங்கிட்ட ஓடிக்க.
அதான் போட்டி.
விட்டது பதினோரு வண்டி, வர்றது மூணு வண்டி. எரிச்சி பிடாரிகாடு. நான்காவதாக கூடலூர்.
கயிறு விட்டாடா, கயிறு விட்டாடா, கயிறு விட்டான்டா.
மாடு கால் தூக்கி பாரு.
ஆ ஆ கயிறு விட்டான்டா,
மாடு கால் தூக்கி.
அந்த
கயிறு விட்டான்டா.
தற்பொழுது மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சம்பா அவர்களுடைய மான். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா.
ஓடி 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 ஏதாச்சும் ஓடி ஓடி ஏதாச்சும் ஓடி ஓடிக்க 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 ஓடிக்க.
இரண்டாவதாக கோட்டையூர் வேலங்குடி ஏ எல் சோலையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர் சின்னடி கல்ல. பைக் வா, வீடியோ அட்வான்ஸ் ஆவா, லேசா கார் போ, நம்ம கார் லேசா போ.
பாரு உள்ள இருக்கியா குழாய? ஏ பைக் போ பைக் போ பைக் போ பைக் போ பைக் போ மாடு வந்துருச்சு. முதலாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமே, இரண்டாவதாக கோட்டையூர் வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம் விரசு ஓட்டிக்கு எல்லாரும். மூன்றாவதாக எரிச்சி கமல் பிடாரி காடு குட்டி ஆண்டவர்.
நான் அங்கிட்டு வச்சுக்க, அங்கிட்டு வச்சுக்க.
முன்னாடி போற பைக்கு போ, ஹார்ன் அடிக்காம போயா முன்னாடி.
அங்கிட்டு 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 வச்சுக்க. ரைட் சைடு உனக்கு லெஃப்ட் சைடு
முதமாடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா கோட்டையூர்.
ரைட்டு ஓட்டி ஓட்டி. அங்கிட்டு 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 அங்கிட்டு.
முதலாவதாக தற்பொழுது சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில், இரண்டாவதாக கோட்டையூர் வேலங்குடி ஏ எல் சோலையன் அம்பலம்.
ஆ அப்படியே ஓடி.
கமல் பிடாரி காடு குட்டி ஆண்டவர். முதலாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் தம்பா அவர்களுடைய மாள். இரண்டாவதாக வேலங்குடி ஏ எல் சோலையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர்ஸ் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக எரிச்சி கமல் பிடாரி காடு குட்டி ஆண்டவர் அவர்களுடைய மாள். நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகந்தரா நினைவாக வனராஜா புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பு.
ஸ்லோ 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 ஓடி. ஸ்லோ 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 போய். ராசி ஸ்லோ போய். ஸ்லோ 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 போய். ஓடி ஓடி அப்படி ஓடி ஓடி. ஸ்லோ ஓடி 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 ஓடி
சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்துக கோட்டையூர் வேலங்குடி ஏ எல் சோலையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர்.
ஓடி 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 ஓடி.
வேட்டர்கள் அட்வான்ஸ் வச்சுக்கோ. பைக் போ பைக் போ பைக் போ மாடு கூட வருது, பைக் போ பைக் கூட வருது, பைக் போ. வேட்டர்களை கவனம். முதமாடு சாக்கோட்டை, இரண்டாவதாக வேலங்குடி. முதமாடு சாக்கோட்டை, இரண்டாவதாக வேலங்குடி, மூன்றாவதாக எரிச்சி. முதமாடு சாக்கோட்டை கோதையம்மாள் மரமே, இரண்டாவதாக வேலங்குடி ஏ எல் சோலையன் அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர். மூன்றாவதாக எரிச்சி கமல் பிடாரிகாடு குட்டியாண்டவர். போட்டு போட்டோம் பெருசு ஓட்டிங்க, ரெண்டு பேரும் பெருசு ஓட்டிங்க. எல்லாம்
ஓடி ஓடி ஓடி.
வேலங்குடியா முடியா?
ஓரமா நில்லுங்க.
சாக்கோட்டை முதலாவதாக, வேலங்குடி இரண்டாவதாக.
ஓரம் ஓரமா நில்லுங்க.
அப்படியே நிப்பாட்டு மாப்பிள.
அண்ணா ஹெல்மெட்டு வெயிட் ஓட்டு.
வண்டி வந்துருச்சு, ஓரமா நில்லுங்க. தயவு செய்து ஓரமா நிற்கவும். அண்ணா பைக்கெல்லாம் போங்க, பைக்கெல்லாம் போங்க.
காடக்குடி எந்த காடை? ஏ காடா பி காடா? காடக்குடி.